உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
11 மணி என்னை வந்து இங்கே இட்டுட்டு போய் விட்டவரை இந்த மணிகண்டன் ஒருத்தர் சாமி தான் வீட்டாண்ட கொண்டாந்து விட்டார். வீட்டு ரோடு என்ட்ரன்ஸில் அந்த நான் செருப்பு போட்டுக்கினே இருந்தேன் நான். அப்போ பார்க்கும்பொழுது யாருமே இல்லை அந்த ரோட்டில். நடந்து அப்படி போகும்பொழுது ஒரு சின்ன பையன் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, ட்ரௌசர் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, யாருமே கிடையாது. அந்த கண்ணு கட்டிய தூரம் எந்த பையனும் கிடையாது. இல்லை சாமி மலைக்கு போகிறீங்களா அப்படின்னா, ஆமாம் தம்பி மலைக்கு போகிறேன்டா கண்ணா அப்படின்னேன். இல்லை சாமி மலைக்கு போகிறோம் காலில் செருப்பு போடலாமா அப்படின்னு கேட்டான். எனக்கு எங்கே சுக்குன்னு பட்டுது, ஐயோ ஏதோ தப்பு செஞ்சுருக்கோமே அப்படின்னு திரும்பி பார்த்தேன். ஐயப்பன் கிடையாது, அந்த பையன் கிடையாது, யாருமே இல்லை. எல்லாரை விட முதல்ல ஃபஸ்ட்டு வந்ததே நான், ரீச் ஆனதே நான் தான். அந்த அளவுக்கு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ தான் குருசாமி சொன்னார், இட்டுன்னு வந்தது ஒன்று வேறு யாரும் கிடையாது, அவன் தான் கூட இட்டு வந்திருக்கேன். நம்ம சொல்லுவோம் ஆக்சுவலாக சுவாமியே எனக்கு கூட சிலிர்க்குது.
பம்பையில் வந்து நாங்கள் எப்பவும் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு தரம் இலைக்கட்டு மறந்து போயிட்டாங்க இவங்க. அப்போ வந்து என்ன பண்ணாரு, பக்கத்து வீதியில் போய் இலை வாங்கிட்டு வாடான்னு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் போவோம். பக்கத்து கட்டில் போனாக்கா அவ வந்து, ஐயோ இலை எங்கள்கிட்ட அவ்வளோ கிடையாதுங்க, ஏதோ ஒரு 10 இலை தரோம் அப்படின்னா. சரின்னு வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து பார்த்தா ஒவ்வொரு இலையிலையும் 10 10 இலை இருக்குது.
கரிமலையில் வெடிகாலம் இறங்கி கிளம்பி போகும்போது ஒரு இடத்துல வந்து வலது பக்கம் போகிறதா இடது பக்கம் போகிறதான்னு தெரியல. இப்போ திடீர்னு ஒரு ஐயப்பன்மார் வந்து இங்கே இப்படி போங்க அப்படின்னு வழி காட்டார்.
திருவாபரணம் எடுத்துன்னு வந்து அந்த பம்பா நதிக்கரையில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க மலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு முறை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு வருஷத்தில் யானை என்றது வந்தது. அந்த யானையை பார்த்து நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு பதட்டமாக இருந்தாங்க. ஆனால் அந்த யானை யாருமே எதுவுமே செய்யலை. வந்து அப்படியே பார்த்து அந்த அப்படியே அந்த அந்த திருவாபரணம் பெட்டியை சுற்றிட்டு நம்ம போகுது.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். குரு சுப்பிரமணியர் அவர்களை வந்து நம்ம சந்திக்க இருக்கிறோம். அவர்களிடம் ஐயப்பர் அவருடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்கள், அது தொடர்புடைய நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
ஐயன், ஐயப்பன் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில வரும்போது அந்த வாழ்க்கையை மாற்றுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஐயப்பன் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் செஞ்சிருக்கிறார், அந்த அனுபவங்களை சொல்லுங்க.
நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு நிலைமையில தான் இருந்தேன். ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். பட் அந்த ஐயப்பனுடைய பக்தியால் ஒரு சாதாரண ஒரு Clerk எழுத்தராக இருந்தவன் நான் வந்து ஒரு டாப் லெவல் பொசிஷனில் நான் வந்தேன் நான். ஓகேங்களா? இதுக்கு முழுக்க காரணம் வந்து ஐயப்பன் தான். ஆக்சுவலாக அந்த மணிகண்டனுடைய ஒரு கடாட்சமும் தான் வந்து எனக்கு அந்த நிலைமையை ஏற்படுத்தி ஒரு டெபுட்டி ஜெனரல் மேனேஜர் மார்க்கெட்டிங் என்ற விஷயம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. நார்மலாக sabarimalaக்கு மாலை போட்டுக்கிறவங்க கால் செருப்பு போடக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். செருப்பு போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு துணி இந்த வேஷ்டி தான் கட்டணும். அந்த மாதிரியான நம்ம இதெல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்கெல்லாம் இருக்குது. நான் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ண தொட்டு அப்போ இங்கே சென்னையில் நான் இங்கே பெங்களூரில் ஒர்க் பண்ணியிருந்தேன். சென்னையில் வரும்பொழுது ஐயோ நான் வந்து செருப்பு போடக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருந்தது. அப்போ என்னுடைய வீடு வரசலவாக்கத்தில் இருந்தது. இந்த பூஜைகள் முடிஞ்ச பிறகு 11 மணி என்னை வந்து இங்கே இட்டுட்டு போய் விட்டவரை இந்த மணிகண்டன் ஒருத்தர் சாமி தான் வீட்டாண்ட கொண்டு வந்து விட்டார். வீடு ரோடு என்ட்ரன்ஸில் அந்த நான் செருப்பு போட்டுக்கினே இருந்தேன் நான். அப்போ பார்க்கும்பொழுது யாருமே இல்லை, அந்த ரோட்டில் யாருமே கிடையாது. நான் நடந்து அப்படி போகும்பொழுது ஒரு சின்ன பையன் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, ட்ரௌசர் கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, யாருமே கிடையாது. அந்த கண்ணு கட்டிய தூள் எந்த பையனும் கிடையாது. இல்லை சாமி மலைக்கு போகிறீங்களா அப்படின்னா, ஆமாம் தம்பி மலைக்கு போகிறேன்டா கண்ணா அப்படின்னேன். என்ன சாமி மலைக்கு போகிறோம் காலில் செருப்பு போடலாமா அப்படின்னு கேட்டான். எனக்கு எங்கே சுக்குன்னு பட்டுது. ஐயோ ஏதோ தப்பு செஞ்சுருக்கோமே அப்படின்னு திரும்பி பார்த்தேன். ஐயப்பன் கிடையாது, அந்த பையன் கிடையாது, யாருமே இல்லை. அப்போ என் குருசாமி கிட்ட என்னுடைய அனுபவத்தை சொன்னடே, வந்தது ஐயப்பன்டா, உனக்கு அவன் பிரத்யட்சமாயிருக்கான், உனக்கு வந்து பின் பாயிண்ட் பண்ணியிருக்கான். அன்னிலேருந்து நான் அந்த செருப்பு போடுற விஷயம் இது வந்து ஐயப்பனுடைய ஒரு விவகாரம். அதே நேரத்தில் ஒன்று பார்க்க போன இன்னொரு ஐயப்பனுடைய மகிமை என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எங்கள் குருசாமி ஐயப்பனை நேசிக்கிறார், அவர் மகிமைன்னா, ஒரு பர்டிகுலர் பீரியடில் என்னுடைய பையன் வந்து காணாமல் போயிட்டான். ஓகேங்களா? 12th படிக்கிறான், 11th முடிச்சு 12th படிக்கிறான். அப்போது வந்து sabarimalaக்கு என்னை இட்டுன்னு போப்பா இட்டுன்னு போப்பான்னு வற்புறுத்தினான். நான் சொன்னேன் +2 முடிடா, முடிச்ச பிறகு உனக்கு நெக்ஸ்ட் நான் போகிறேன், அப்புறம் காலேஜ் தான், உனக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்காது எஜுகேஷனில், நான் இட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தினேன். ஒரு பர்டிகுலர் பீரியடில் இல்லை. அந்த நேரத்தில் நான் இங்கே பக்கத்து வீட்டில் தான் இருந்தேன். அப்போது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. எல்லா இடத்துலையும் தேடினேன், போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தேன். எங்கள் குருசாமி கிட்ட சொன்னேன் இந்த மாதிரியா. அவர் வந்து உன் பையன் எங்கேயும் இல்லைடா, இன்றைக்கி வந்துடுவான், இன்றைக்கி ஒன்றும் இல்லை, பக்கத்தில் பூஜை நடக்குது, கன்னி பூஜை, அதில் ஒரு 10 ரூபாய்க்கு கற்பூரம் நீங்கள் வாங்கி வை அப்படின்னு சொன்னார். நான் வச்சு நெக்ஸ்ட்டு அந்த கற்பூரத்தை வாங்கி வைக்கலாம் நெக்ஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சேன் நான்.
வீட்டில் வந்து இதில் உக்காந்துருந்தேன். பையன் வரான். கேட்டால் 3 நாளாக இல்லை பையன் தேடினேன் நான். அவன் வந்து எழுந்திருக்க ஓடியாரான். உடனே அவனுக்கு வந்து குளிக்க சொல்லிட்டு நேராக வடபழனி கோயிலுக்கு போய் மாலை எடுத்து மாலை கீழெல்லாம் வாங்கிட்டு வந்து அன்றைக்கி அவனுக்கு நான் போனால் போட்டேன். இது வந்து ஐயப்பனுடைய விளையாட்டு. ஆக்சுவலாக அவனை வந்து மாலை போட வச்சேன். அன்றைக்கி இட்டுட்டு போனேன் நான் sabarimalaக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் என் குடும்பத்தில் வந்து பல கஷ்டங்கள் இருந்து இருந்து நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து தீர்த்து வச்சவன் ஐயப்பன் தான். என்னுடைய பையனுக்கு இப்போ வந்து நல்ல நிலைமையில என் பையன் வந்திருக்கலாம், அது தீர்த்து வச்சவன். என்ன மட்டும் இல்லை, எல்லா பக்தருக்கும் அவன் வேண்டுறது என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையான பக்தி தான் அவன் வேண்டுறான். காசு பணம் எதிர்பார்க்குற கடவுள் கிடையாது. உண்மையான பக்தியை வந்து நம்ம செலுத்தணும்னா ஐயப்பன் நம்ம கூடவே இருப்பான். நம்ம கூடவே நம்ம இருந்து நமக்கு என்னென்ன தேவையோ அள்ளி கொடுப்பான் அவன். அந்த மாதிரியான ஒரு உண்மையான கடவுள் ஆக்சுவலாக. ஸோ அதில் எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. எங்கள் எல்லாத்துக்குமே மெயின் காரணம் எங்களுடைய மதிப்பிற்குரிய கிருஷ்ணன் குருசாமி அவர் தான்.
முதல் முதலா வந்து sabarimalaக்கு நீங்க போற அந்த தருணம், ஒரு கன்னிசாமியா நீங்க போகும்போது உணர்ந்த அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது எப்படி இருந்தது?
நான் கன்னிசாமியாக நான் போகும்போது ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடி 2-3 வருஷம் நான் போகணும்னு நான் ட்ரை பண்ணேன். என்னால் சில முடியல. காரணம் கேட்டால் வீட்டில் சம் அன்சர்டனிட்டி நடந்துச்சு. அப்போது மாலை போட முடியாத சூழ்நிலை. ஆனால் எப்படியாவது மாலை போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், ஒரு 2 மாதம் முன்னாடியே அதை மனசுக்குள்ளேயே தீர்மானித்து ஃபஸ்ட்டு டைம் கன்னிசாமியாக நான் பண்ணணும்னு நினச்சி மாலை போட்டுக்கினேன். மாலை போட்ட உடனே நார்மலாக வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நடக்கிறதெல்லாம் ஸ்லோவாக தான் நடப்பேன். அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாதை, நீங்கள் உங்களுக்கு சொன்ன 2 பாதை இருக்குது. பெரிய பாதை, நெக்ஸ்ட்டு சின்ன பாதை இருக்குது, பம்பா வழியாக போகிற பாதை, நெக்ஸ்ட்டு வந்து புல்மேடியன் ஒரு பாதையில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய பாதையில் போகும்போது நான் கூட நினச்சேன், நம்ம எப்படி நடக்க போகிறோமோ என்னோன்னு நினச்சேன் நான். உண்மையில் குருசாமி வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதடா, நீ ஓடி வருவ அப்படின்னாரு. நெக்ஸ்ட்டு நம்ம sabarimalaயில் நடக்கும் பொழுது ஒவ்வொரு பேட்சாக நாங்கள் போவோம். ஒரு 5-6 பேர் 6 பேர் அப்படி தனியாக அப்படி பேட்சாக நாங்கள் போவோம். எல்லாரை விட முதல்ல ஃபஸ்ட்டு வந்ததே நான், ரீச் ஆனதே நான் தான். ஸோ அந்த அளவுக்கு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ தான் குருசாமி சொன்னார், இட்டுன்னு வந்தது ஒன்று வேறு யாரும் கிடையாதுடா, அவன் தான் கூட இட்டு வந்திருக்கேன். நம்ம சொல்லுவோம், நான் ஆக்சுவலாக சுவாமியே எனக்கு கூட சிலிர்க்குது, சுவாமியே ஐயப்பா சுவாமியே ஐயப்பான்னு நம்ம சொல்லிக்கினே வருவோம். அந்த ஐயப்பன் கூட அப்படியே நம்ம கூடவே வந்து வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு கடவுள் வந்து மணிகண்டன். ஆக்சுவலாக அவன் வந்து குழந்தை தான் நம்ம நினைக்கிறோம். அந்த குழந்தை நம்மக்கிட்ட வந்து என்ன குழந்தை என்ன கேட்கும் நம்மக்கிட்ட, அதை தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? வேறு எதுவுமே கேட்காது. அந்த பக்தியை நம்ம குழந்தைக்கு காமிச்சோம்னா நெக்ஸ்ட் நமக்கு தேவையானதெல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரியான அனுபவம் எனக்கு அது அவனுடைய அனுகிரகத்தால், குருசாமி அனுகிரகத்தால் 30வது வருஷம் வித்தவுட் எனி இன்டரப்ஷன் கண்டினியூஸாக நான் போயிட்டுருக்கேன். எங்களுடைய குருசாமி வந்து கிருஷ்ணன் குருசாமி, அவர் வந்து போன ஜூன் மாதம் ஐயப்பனுடைய சரணாகதி அடைஞ்சிட்டார். அவருடைய வழிகாட்டுதல் பேரில் இங்கே நாங்கள் வந்து பூஜை பண்ணுறோம். நம்மளுடைய கோயில் வந்து வேதகான சாஸ்தான்ற பேர், ஓகேங்களா? வேதகான இது வந்து 46 வருஷமாக வந்து sabarimala யாத்திரை நடக்குது. அதில் நான் வந்து பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷமாக நான் வந்து இந்த கோயில், இது 30வது வருஷம் ஐயப்பனுடைய மலைக்கு நான் கண்டினியூஸாக போகிறது அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க.
நிச்சயமாங்க. அதை உணர்வு பூர்வமான உங்களுடைய உணர்வுகளையும் உங்களுடைய அனுபவங்களையும் IBC பக்திக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்பவே நன்றிங்க.
நன்றி.
ஐயப்பனுடைய சிறப்பு பூஜையில நம்ம இணைந்திருக்கிறோம். நம்மளோடு சீதாராமன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த பூஜை தொடர்புல நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இந்த சபைக்கான பெயர் அர்த்தம் என்னங்க ஐயா?
வேதகான சாஸ்தான்னு 46 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கிருஷ்ணன் குருசுவாமியும் அவரோட தம்பி நாராயண குருசாமி, அவரோட தம்பி ராமர் குருசாமி இவாள்லாம் சேர்ந்து ஆரம்பித்தது. இது 46வது வருஷம் மண்டல பூஜைகள் இப்போ வரிசையாக இந்த கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து நடந்துட்டுருக்கு. வர 20, 21, 22 3 நாளைக்கு வந்து மண்டல பூஜை நடக்க போகிறது. குரு இல்லாமல் ஐயப்பனை பார்க்க முடியாது, ஐயப்பன்கிட்ட பேச முடியாது, ஐயப்பனோட விளையாட முடியாது. அது ஒரு விஷயம்.
ஆமா, குருவருளும் திருவருளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டாவது வந்து ஆமாம், குருவருள் இருந்தால் மட்டும்தான் திருவருள் கிடைக்கும். பம்பையில் வந்து நாங்கள் எப்பவும் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு தரம் இலைக்கட்டு மறந்து போயிட்டாங்க இவங்க. அப்போ வந்து என்ன பண்ணார், பக்கத்து வீதியில் போய் இலை வாங்கிட்டு வாடான்னு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 பேர் போவோம். பக்கத்து கட்டில் போனாக்கா அவள் வந்து, ஐயோ இலை எங்கள்கிட்ட அவ்வளோ கிடையாதுங்க, ஏதோ ஒரு 10 இலை தரோம் அப்படின்னா. சரின்னு வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து பார்த்தா ஒவ்வொரு இலையிலையும் 10 10 இலை இருக்குது. அவள் கொடுத்தது என்னமோ 10 இலை தான், ஆனால் 100 இலை இருந்தது. இன்றைக்கும் மெய் செலுக்குது எனக்கு. அது ஒரு இன்சிடெண்ட். அப்புறம் கரிமலையில் நாங்கள் வந்து எப்பவும் தாவளம் போடுவோம். போட்டு அங்கே ஒரு பஜனை பூஜை. ஏன்னா நைட்டு வந்து எல்லாம் மிருகங்கள்லாம் சத்தம் போடுறதுலாம் கேட்கும்.
யானை வந்து போன பாதைகள்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது நல்ல மழை, முட்டுக்கு தண்ணி நிற்கிறது. அதுக்கு நடுவில் நின்றுண்டு நாங்கள் பஜனை பண்ணுறோம், பாடுறோம். அப்போது எங்கள் நாராயண குருசாமி தலையில் தேங்காயை உடச்சி அவர் தலையில், மழையே நில்லுப்பா, இத்தனை பக்தால் வழுக்கி வழுக்கி விழறா, நீ இந்த மாதிரி பண்ணினா என்னன்னா நின்றுது. அடுத்த நிமிஷம் குருவோட ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டது. அதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ், 1 2 சொல்ல முடியாது. ஐசியூவில் இருந்தவாளையே காப்பாற்றிருக்கார், நிறைய பேரை காப்பாற்றிருக்கார். அது மாதிரி அவர் வேதகான சாஸ்தாவை பற்றி, வேதகான சாஸ்தாங்கிறதுக்கு அர்த்தம் பொருளணும்னா, இப்போ நாங்கள் வந்து ஆரம்பித்த நாள்லேருந்து ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே நாங்கள் வேதம் 4 வேதத்துலேயும் ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸ்க்கு நாங்கள் வந்து இங்கே பாராயணம் பண்ண சொல்லுவோம். அந்த பாராயணமே வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரியான வேதங்கள் இருக்காது. கணங்களை பிரித்து அவள் வந்து சொல்லுவாள். இப்போ கணபதினா அந்த கணபதிக்கு கணங்கள் பிரிப்பாள். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். கேட்குறதுக்கே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்ல மாட்டாங்களான்னு இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ நல்ல. அதனால தான் அந்த வேதத்தை முதல்ல வச்சு கானம் அடுத்தது, அதுக்கப்புறம் சாஸ்திரம். எங்கள் குருசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு 2-3 விஷயங்கள் தான் ரொம்ப வந்து அவசியமானது. ஒன்று வந்து சகஸ்ரநாம பூஜை, 2 கானம், 3வது அன்னதானம். அன்னதானம் எத்தனை பேர் வந்தாலும் போடுவார். 60 நாளும் அவர் இருந்த வரைக்கும் கிட்டத்தட்ட இங்கே வந்து 2 ஹாலுமே ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கோம். இதை தவிர கோயம்பேட்டில் போய் ராத்திரி 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கூட அன்னதானம் பண்ணியிருக்கோம். ரொம்ப வந்து அவர் இழந்தது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய லாஸ். ஆனால் வந்து மனுஷனாக பிறந்தா ஒரு நாள் போய்த்தான். ஆனாலும் அவள் கொடுத்த ஒரு தெம்பு, அவள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், அனுகிரகம் எங்களுக்கு என்றைக்கும் இருக்கணும், என்றைக்கும் இருக்குங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது.
கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லி வந்தாலே ஐயப்பனுடைய திருவருளும் ஐயப்பனுடைய பூஜைகளும் புனஸ்காரங்களும் sabarimala க்கு போகிற பக்தர்களும் பக்தர்கள் கூட்டமும் அதையும் கடந்து இந்த கருப்புடையோடு நாம் பார்க்கும் பல பக்தர்களும் இப்படி சொல்லி நாடு முழுவதுமே வந்து ஐயப்பனுடைய சிந்தனைகளோடு நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்று நாம் சிறப்பு ஐயப்ப பூஜையில நம்ம இருக்கிறோம். இப்போது அபிஷேகத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் நிச்சயமாக இந்த காணொளியை நீங்க பார்க்கணும். என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி ஐயப்பனுடைய பரிபூரண அருள் உங்களை வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட, ibc bakthi பிரார்த்தனையும் கூட. இப்போ அபிஷேகங்களை நீங்க இப்போ பார்த்து மகிழுங்க.
உங்க பேர் என்ன?
ஆத்மிகா.
ஆத்மிகா. ஆத்மிகா வந்து இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஐயப்பன் கதை சொல்றீங்களா?
ஆ.
சொல்லுங்க.
காட்டில் போய்கிட்டு இருக்கும்போது
தசரத மகாராஜா.
தசரத மகாராஜா கிட்ட குட்டி கிடச்சிச்சு. மணிகண்டன் குட்டி. அவங்க பேர் ஐயப்பா. புலிப்பாலுக்காக மேலே புளிய ஏறிட்டு வந்தாங்க.
சுவாமியே சரணமையப்பா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சத்குருநாதரின் தாழ் பணிந்து அவர் தம் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
சார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஐயப்பனை வந்து தொழ, அதாவது வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்தது? நீங்க அதை எப்படி உணர்ந்திருக்கீங்க?
முதல்ல 2004 ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய அலுவலகம், வாழ்க்கை, வசதிகள் வருஷா வருஷம் வந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்க வேணாம். தன்னலம் பாராமல் சுயநலம் இல்லாமல் சேவை செஞ்சால் போதும். அவங்கவுங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஒரு நல்ல வேலையிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு போனது, இன்னொரு திருப்பி தொழில் அதிபராக மாறினது, மற்ற வசதி வாய்ப்புகள் எல்லாமே வந்து அந்த ஐயப்பனுடைய பிச்சைன்னு சொல்லலாம். கரிமலையில் வந்து நைட்டு ஏறக்கூடாதுன்றவாங்க. கரிமலையில் நைட்டு தங்கிட்டு காலையில் சீக்கிரமாக கிளம்புவோம். ஏன்னா கரிமலை ஏறி இறங்குன்றது வந்து ஒரு பெரிய டாஸ்க் எல்லாருக்குமே. கரிமலையில் வெடிகாலம் இறங்கி கிளம்பி போகும்போது ஒரு இடத்துல வந்து வலது பக்கம் போகிறதா இடது பக்கம் போகிறதான்னு தெரியல. அப்போ திடீர்னு ஒரு ஐயப்பன்மார் வந்து நீங்கள் இப்படி போங்க அப்படின்னு வழி காட்டார். அதெல்லாம் எங்களை அனுபவம். அதனால் வந்து ஐயப்பன் வந்து தெய்வம் மனுஷ ரூபேனா யாராவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு சொல்லுவார்.
உங்களுடைய வாழ்க்கையில என்னும் ஐயப்பன் உங்களோடயே இருக்கார் அப்படின்னு உணர்ந்த தருணம்னா என்னங்க ஐயா?
நம்ம வந்து அந்த விரதம் இருந்து இங்கே வந்து என்ன குருசாமியோட இதுன்னா 60 நாட்கள் இங்கே அன்னதானம், பூஜை, பஜனை நடக்கும். எல்லா டெய்லி அன்னதானம் நடக்கும். அந்த 60 நாள் முடிஞ்சு நீங்கள் அந்த 18 படி ஏறி ஒரு செகண்ட் ஐயப்பனை தரிசிக்கும் போது உங்களுக்கு ஒரு பரவச நிலை கிடைக்கும். அது வந்து அவங்கவுங்க அனுபவித்து பார்த்தா தான் தெரியும்.
நிச்சயமா. இப்ப நீங்க சொல்றப்போ நான் என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, முதலாவது நீங்க வந்து முதல் முதலா கன்னிசாமியா ஐயப்பன் கோவிலுக்கு போறப்போ அந்த முதல் படியில காலை வைக்கும் போது உங்களுடைய உணர்வு அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
இதே மாதிரி தான் ஒரே ஆனந்த கண்ணீராக இருந்தது. ஒரு ஒரு படியாக ஏறி இது பண்ணும்போது என் கூட வந்த குருசாமி என் கையை பிடிச்சி கூட்டுன்னு போனார். எருமேலியிலேருந்து பெரிய பாதையில் தான் போனோம். கடைசி சன்னிதானம் வரைக்கும் இருந்து எனக்கு தரிசனம் காமிச்சு கூப்பிட்டுட்டு போனார். அந்த மாதிரி வந்து அவர் ஒரு கன்னிசாமியும் வந்து ஒரு குருசாமி வழி காட்டுவார். இன்னொன்று வந்து கன்னிசாமி தான் எல்லாரையும் கூப்பிட்டுன்னு போவாருன்னுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐயப்பன் வர்றதுனால ஐயப்பனுக்கு ஒரு ஒரு கன்னிசாமியும் அவர் பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருப்பார். அதனால் வந்து எவ்வளோவுக்கு எவ்வளோ கன்னிசாமியை அவங்கவுங்க கூப்பிட்டுட்டு போகிறீங்களோ அவங்கவுங்களுக்கு அவங்களுக்கும் தரிசனம் கிடைக்கும், கூப்பிட்டுன்னு போகிறவங்களுக்கும் தரிசனம் கிடைக்கும்.
சுவாமி சரணம். ஐயப்பனை வந்து சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தின்னு நம்ம எல்லாரும் கூப்பிடுறோம். அதுக்கு கண்கூடாக எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஷயம், நானும் என்னுடைய மேனேஜர் ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் விஷயமாக, ராஜ்குமார் என்னுடைய மேனேஜர், அம்பத்தூர் ஒரு பிஸ்னஸ் விஷயமாக நாங்கள் போயிருந்தோம். பேசினே இருக்கும்போது அவருக்கு 2-3 வாட்டி கால்ஸ் வந்தது. அதை கட் பண்ணினே இருந்தார். நான் சொன்னேன், ஏங்க கட் பண்ணுறீங்க, கால் அட்டன் பண்ணுங்கன்னு. உடனே கால் அட்டன் பண்ணிவிட்டு என்ன சொன்னார்னா, என்னுடைய மாமனார் வந்து பிரெயினில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க அப்போலோவில் அப்படின்னாரு. அது ரொம்ப முக்கியம், நம்ம பிஸ்னஸ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு. உடனே நானும் அவரும் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு 2 பேரும் கிரீம்ஸ் ரோட்டில் போனோம். போன பிறகு அங்கே வந்து எனக்கு அவருக்கு கை கால் ஓடலை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. Is under coma, அந்த ஸ்டேஜில் போயிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க, டாக்டர் சொல்லியிருக்காரு. அப்போது வந்து அவர், சாமி என்ன செய்யுது? நான் சொன்னேன், ஐயப்பன் தான் எனக்கு தெரிஞ்ச கடவுள், எங்கள் குருசாமி ஐயப்பன் தான் இருக்கார். நேராக அவர் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட நம்ம என்னென்னு ஒரு ஆலோசனை கேட்போன்னு. அப்போது ஒரு மத்தியானம் 3 மணிக்கு இம்மீடியட்டாக அவருடைய காரில் நேராக எங்கள் குருசாமி கிருஷ்ணன் குருசாமியோட வீட்டுக்கு வந்து இது மாதிரி சொன்னோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைடான்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து விபூதி மந்திரிச்சு கொடுத்தாரு. இதை வந்து அவனுக்கு தடவிட்டு அவனுடைய படுக்கையில் கீழே பெட்டில் கீழே வச்சிருங்க, தலைகாணி கீழே வை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. உண்மையில் அந்த விபூதியை வச்ச உடனே சத்தியமாக சொல்கிறேன் நான், அவரோ கோமா ஸ்டேஜில் இருந்தவர் ஒரு மிராக்கிள், அப்படியே உடம்பு கண் அப்படியே சிலுக்கிற மாதிரி இருந்தது. அவர் அந்த உணர்ச்சி நிலைமைக்கு வந்தார். அவர் முதல் நாள், 2 நாள், 3 நாள் கண்டினியூஸாக வச்சாங்க. 3வது நாள் வந்து அவரே எழுந்து போய் எழுந்து நடமாடினார். இது சத்தியமாக நாங்கள் கண்ணால் பார்த்தது. ஆக்சுவலாக நம்ம வந்து டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர் சினிமாவில் கூட பார்த்துருப்போம், it is miracle, medical மிராக்கல்ன்னுவாங்க. அந்த மெடிக்கல் மிராக்கல் கிடையாது. அங்கே ஐயப்பன் வந்து வேதகான சாஸ்தாவோட ஐயப்பன், எங்கள் குருசாமி வந்து அந்த அளவு பக்தியோட மந்திரிச்சு கொடுத்த ஒரு விபூதி, அவருக்கு வந்து அந்த சர்வரோக நிவாரணின்னு சொல்கிறோமே, இது வந்து நடந்திருக்கு. ஆக்சுவலாக எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உண்மையில் கண்ணால் பார்த்தது.
ஐயப்பன் பூஜையில வந்து மாலை போடாதவங்க கலந்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்?
மாலை போடாதவங்க வந்து யார் வேணால் கலந்துக்கலாம் ஐயப்பனுடைய பூஜை இல்லை. அவனுக்கு தேவை வந்து உண்மையான பக்தி, ஓகேங்களா? அந்த பக்தியை காமிச்சா போதும். அது இந்த மாலை போடாதவங்க கூட இங்கே வந்து மாலை கலந்துக்கிட்டு அவங்களுடைய வியாதிகள் ரோகங்கள்லாம் வந்து குணமாயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 2 பேர் வந்து ஒரு சின்ன நானே பார்த்து ஒரு 30 வருஷமாக 20-30 வருஷமாக நான் பார்த்துருக்குறேன். அவங்க வந்து அந்த அளவுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, ஓகே. இங்கே ஆனால் பூஜைக்கு டெய்லி வருவாங்க. நான் பார்த்தது பூஜைக்கு டெய்லி வருவாங்க. ஐயப்பா ஐயப்பா, அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க எப்படி பேசுவாங்க நம்மளுக்கே தெரியும். அந்த ஐயப்பா ஐயப்பா அப்படின்னுவாங்க. ஆனால் குருசாமி வந்து அவர்கிட்ட மந்திரிச்சு கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஆளுங்க வந்து நல்ல குணமாக இருக்காங்க.
நல்ல குணமாகி இப்போ எதிர்க்க இங்கே இருக்கிற எதிர்க்க தான் வீட்டில் இருந்துக்காங்க. இப்போ எங்கே இருக்காங்க தெரியாது, அந்த அளவுக்கு குணமாயிருக்காங்க. அதாவது பூஜையில் நம்ம தேவை வந்து ஐயப்பன் என்ன எதிர்பார்க்கிறான், காசு பணம் கிடையாது, அவன் தான் ஏழை பங்காளன்னு சொல்கிறோமே, அவன் வந்து நம்ம உண்மையான பக்தி, ட்ரூ லவ் அவன்கிட்ட காமிச்சா போதும், நமக்கு என்ன தேவையோ அது கொடுப்போம். அது நடந்திருக்கு இங்கே. அது மாலை நாம் மாலை போடுறோம், நம்ம டெடிக்கேஷனாக இருக்கோம், ஒழுக்கத்தோடு இருக்கோம், ஒரு கட்டுப்பாடோடு இருக்கோம், மலைக்கு போகிறோம் என்ற ஒரு விஷயம் நடக்குது. மாலை போடாதவங்க கூட, மாலை யார் வேணால் கூட போட்டுக்கலாம், மாலை போடாதவங்க கூட ஐயப்பன் வந்து அந்த உண்மையான பக்தியை காமிச்சா வேதகான சாஸ்திரா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவனுக்கு கொடுப்பான். நமக்கு என்ன தேவையோ அவன் கண்டிப்பாக கொடுப்பான்.
பொதுவாகவே வந்து ஐயப்பர் மலைக்கு போகும்போது ஐயப்ப சுவாமிகள் வந்துட்டு ஏதோ ஒரு வடிவில் நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. மனித ரூபத்தை கடந்து இந்த மாதிரி புலி, சிங்கம், யானை இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரூபங்கள்ல வந்து அவர் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த மாதிரி ஏதாவது அனுபவங்களை வந்து அனுபவிச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக ஐயப்பன் பூஜையில் பார்க்க போனீங்கன்னா, நம்ம மலைக்கு போகும்போது ஒரு வாட்டி பம்பாவில் வந்து அந்த இது திருவாபரணம் எடுத்துன்னு வந்து அந்த பம்பா நதிக்கரையில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க மலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு முறை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு வருஷத்தில் யானை என்றது வந்தது. யானை வந்து மனித ரூபத்தில் வந்து, அதான் நம்ம சொல்லுவானே, அந்த ரூபத்தில் யானை வந்தது. ஆக்சுவலாக அந்த யானையை பார்த்து நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு பதட்டமாக இருந்தாங்க. ஆனால் அந்த யானை யாருமே எதுவுமே செய்யலை. ஸோ அந்த யானைன்றது யார் நம்ம வந்து பார்க்க போனீங்கன்னா விநாயகர் பெருமான் தான் யானையாக வருவார் நம்ம சொல்கிறோம். அந்த யானை வந்து வந்து அப்படியே பார்த்து அந்த அப்படியே அந்த அந்த திருவாபரணம் பெட்டியை சுற்றிட்டு நம்ம போகுது. இப்போ பார்க்க போனீங்கன்னா கடவுள் இருக்காரா இல்லையான்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்ல முடியும். இதில் ஐயப்பனுடைய திருவாபரண பெட்டி வரும்போது எல்லாருக்குமே தெரியும், கழுகு வந்து மேலே இருக்கும், மேலே சுற்றிட்டு இருக்கும். எங்கிருந்து வந்து கழுகு? அந்த பர்டிகுலர் டைமில் வந்து கழுகு அழகாக வந்து அந்த வட்டமிடும். அது கழுகை வந்து நம்ம யாருக்குன்னா நாராயணன் பகவான் அவருக்கு தான் நம்ம உதாரணமாக சொல்கிறோம். அந்த மாதிரியா வந்து மனித ரூபத்திலையும் சரி, நம்ம வந்து மிருக ரூபத்திலையும் காட்சி கொடுக்குறவர் ஐயப்பன், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த உண்மையான பக்தி இருந்தால் எந்த ரூபத்தில் வேணால் காட்சி கொடுப்பார்.
உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் வந்தாலே ஐயப்பனை நோக்கி, அதாவது நாடுகள் விட்டு நாடுகள், தேசங்கள் விட்டு தேசங்கள் கூட பயணப்படுறதை நம்ம பார்த்துருக்குறோம். ஃப்ளைட் பிடிச்சு கப்பல்கள்ல, அதையும் கடந்து அதாவது பாத நடையாக கூட ஐயப்பனுடைய தரிசனத்துக்காக அவர்களுடைய பயணப்பாடுகள் இருந்திருக்கும். அவர்களுக்காக இன்றைய இந்த ஐயப்பனுடைய இந்த பூஜையானது எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக IBC bakthi வழங்கியது. இந்த நிகழ்ச்சியில தொகுத்து வழங்குற பாக்கியம் பெற்றிருக்கிறேன். அதுக்கும் நான் வந்து இந்த இடத்துல ஐயப்ப சுவாமிகளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல இருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.